அதாவது கிண்டியில் வந்து பல்நோக்கு மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனையில் வந்து அந்த மருத்துவமனையே கருணாநிதி பேரில் தான் இருக்குது. அது அந்த பேரை அதுக்கு வச்சனாலே என்னவோ தெரியல, அங்கே இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்குன்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கே வந்து ஒரு கேன்சர் மருத்துவர், அவர் பா பேர் வந்து பாலாஜி, ஒரு சிறப்பு மருத்துவர், திறமையான மருத்துவர்னு சொல்கிறாங்க. அந்த மருத்துவரை பற்றி நம்ம கேட்கும்போது அந்த பாலாஜியை வந்து விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து கத்தியால் குத்திருக்கான். அது குத்துனது தலையில் ஒரு நாலு இடத்துல குத்திருக்கா, கழுத்தில் குத்திருக்கா, ஷோல்டரில் குத்திருக்கா, காதில் வெட்டியிருக்கா. இதெல்லாம் வெட்டி அவரை வந்து தாக்குதல் நடத்தியிருக்கா. அவங்க அம்மாவுக்கு வந்து, அதாவது அந்த விக்னேஷுங்கிற பையனுடைய அம்மாவுக்கு வந்து இவர் வந்து அவங்க ஆறு மாசமாக மருத்துவம் அங்கே பார்த்துட்டு இருக்காங்களாம், கேன்சர் மருத்துவம். அதில் சரியான முறையில் இவர் கவனிக்கலை, பண்ணலைங்கிறது இந்த பையன் சொன்ன குற்றச்சாட்டாக விசாரணையில் அதை வெளியே சொல்லியிருக்காங்க. இப்போ நம்முடைய இது என்னன்னா, ஒரு பட்ட பகல இது நடந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு மாமூல் கேட்டு ஒரு தெருவோர கடை வச்சு பிழைத்த உழைத்து சம்பாதிச்சு சாப்பிடக்கூடிய ஒரு அம்மாவை போய் கொன்னாங்க. மாமூல் கேட்டவங்களை அங்கே கணவனையும் வந்து கத்தியால் குத்துனாங்க. இது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து தம சென்னை மாநகரில் வந்து சமாஜ்வாடி கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்டாங்கையும் வந்து பட்டப்பகலில் தான் வெட்டி சாயந்தரத்தில் வெட்டி கொன்னாங்க. அது சென்னையில், அதுவும் செம்பியம் காவல் நிலையத்துக்கு ரொம்ப பக்கத்திலே பண்ணி விட்டாங்க. இதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த ஜெயக்குமார் அவரையும் வந்து இதே மாதிரி பட்ட பகலை அவரை வந்து கடத்திட்டு போய் எரிச்சு கொன்னுட்டாங்க. இவ்வளோத்துக்கு காங்கிரஸ் கட்சி வந்து காங்கிரஸ் வந்து திமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கு. தொடர்ந்து இதே மாதிரி நடக்கு. ரெண்டாயிரத்தி இருபது கடந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் நெல்லை மருத்துவ கல்லு மருத்துவ மன் மனையில் நெல்லையில் இதே மாதிரி அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் மீ மரு மருத்துவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அதே மாதிரி இந்த ஆண்டு மார்ச் மாதம் வேலூர் அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவ மாணவர் மேலே தாக்குதல் நடத்தினாங்க. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருச்சியில் இஎஸ்ஐ மருத்துவமனையில் மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர் மேலே திமுக பிரமுகர் உட்பட ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு குண்டர்கள் வந்து தாக்குதல் நடத்தினாங்க. அல்ல மருத்துவர்கள் மேலாக இருக்கட்டும், இல்லை அரசியல் தலைவர்கள் மேலே தலைவர்களை கொலை செய்வதாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே சர்வ சாதாரணமாக நடந்துகிட்டு இருக்கு சார். இதுதான் உண்மை. இந்த அதாவது என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு திறனற்ற ஒரு அரசு இருக்கிறதுனால, இது ஒரு குற்றவாளிகளுக்கான அரசா இருக்கிறதுனால குற்றவாளிகள் எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. இப்போ ஜெயலலிதா அந்த அம்மா முதலமைச்சராக இருந்தாங்கன்னா கற்பழிக்கிறவன் பதுங்கிடுவான், எங்கேயாவது போய் ஆந்திரா கர்நாடகத்துக்கு ஓடி போயிடுவான். அதே மாதிரி கஞ்சா விற்கிறவனும் ஓடி போயிடுவான். அதே மாதிரி போதைப் பொருள் விற்கிறவன், கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் எல்லாம் அடங்கி ஒடுங்கி வாழை சுருட்டி மடக்கிட்டு உட்கார்ந்துருந்தாங்க. இப்போ இது ரவுடிகளுக்கான ஆட்சி, ரவுடிகள் எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. கொள்ளைக்காரர்களுக்கான ஆட்சி, கொள்ளைக்காரன்லாம் வெளியே வந்துட்டான். கடத்தல்காரர்களுக்கான ஆட்சி, கடத்தல் பேர்வழியில் வெளியே வந்துட்டா. சர்வசாதாரணமாக கடத்திட்டு இருக்கா. மெத்த பெட்டமின் மெத்த பெட்டமின் சென்னையில் கோர்ட்டு ஹைகோர்ட்டுக்கு பக்கத்திலேயே பௌசியாங்கிற இருபத்தைந்து வயது பெண் மெத்தப்பெட்டமைன் கட அதாவது போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவி கைது செய்யப்படுறா. எங்க போயிட்டு இருக்கு இது? மெத்தப்பெட்டமைன் சர்வதேச கடத்தல் போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் திமுகவினுடைய நிர்வாகியா இருந்தவன் எங்க போகுது? இவங்க ஆட்சி வந்துட்டுனா குண்டு வைக்கிறவனுக்கும் பயம் இல்லை. கோவை கோவையில கோட்டை ஈஸ்வரன் கோயில் வாசல்லே குண்டை கொண்டு வச்சா அதை வந்து திரிச்சாங்க அப்படியே. அது வந்து சிலிண்டர் வெடித்தது, அது வந்து வெடிகுண்டு இல்லை அப்படியெல்லாம் சொன்னாங்க. இப்போ மத்திய அரசு புலனாய்வுத்துறை வந்து விசாரணை நடத்தும் போது தான் உண்மை வெளியே தெரியுது. எங்கேயோ போய் சதி திட்டத்தோட ஏதோ போனது, ஏதோ கோட்டை ஈஸ்வரன்னால அது காப்பாற்றப்பட்டு ஈஸ்வரன் கோயில் வாசல்லையே அதை வெடிக்க வச்சு அவனுக்கு வந்து அவனை வந்து அல்லாஹ்கிட்ட அனுப்பிட்டாங்கன்னு அப்புறம் வெளியே தெரிஞ்சுது. இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது வந்து பயங்கரவாதிகளுக்கான அரசு, இது வந்து குற்றவாளிகளுக்கான அரசு, குற்றவாளிகளுக்கு சாதகமாக தான் செய்யும். கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு தீ பயங்கரவாதி அல்உம்மா பாஷாவை விடுதலை பண்றதுக்காக வேண்டி பகீரத பிரதியத்தனம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி. ரஜீவ் முன்னாள் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியினுடைய கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட பேரறிவாளன் எல்லாம் கட்டி பிடிச்சிட்டு இருக்கக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் சின்ன மேளம். இதை விட கேவலம் என்ன வேணும்? குற்றவாளிகளுக்கான அரசுன்னு சொன்ன பார்த்தீங்களா, ரவுடிகளுக்கான அரசு. அதனால ரவுடிகள் எல்லாம் ரவுடிகள் எல்லாம் ஆட்டம் போட தான் செய்வாங்க. இதை மாதிரிப்பட்ட தவறுகளும் நிறைய நடக்க தான் செய்யும், கற்பழிப்பும் நிறைய நடக்க தான் செய்யும், கள்ளச்சாராயமும் நிறைய காய்ச்ச தான் செய்வாங்க, விற்க தான் செய்வாங்க. இவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து பத்து லட்ச ரூபா கொடுக்காங்கல்ல, இதை சொல்லிட்டு அலைவாங்க, அவ்வளோதான். தவறுகள் நடக்க தான் சார் தெரியும். தடை இருக்கிறவன் ஒழுங்கா இருந்தா சிறைக்கிறவன் ஒழுங்கா சிறைப்பான், இவ்வளோதான் சார். ரொம்ப தூரத்துக்கெல்லாம் போக வேண்டாம். இந்த பழமொழியிலே இருந்துட்டு நாம தகுதி இல்லாத ஒருத்தரை முதலமைச்சராக வச்சிருக்கோம். எதுக்கு லாய்க்கு இல்லாத ஒருத்தரை வந்து உதவாக்கரை, ஒன்றுக்கும் உதவாதது, அதை கொண்டு போய் நீங்கள் வந்து விளையாட்டு பிள்ளை, அதை கொண்டு போய் விளையாட்டு துறைக்கு அமைச்சராக வச்சு வச்சுட்டு இப்போ அதுவும் போதாதுன்னு சொல்லி துணை முதலமைச்சராக வச்சிருக்கீங்க. விளக்குமா? இப்படிதான் இருக்கும் ஆட்சி.